ஓம் நம சிவாய. இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாக அஜித் அவர்களோட இன்டர்வியூ பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்படி என்ன பேசினார், நார்மலாக பேசுவார் தான் எப்போதும். பட் சமூக பிரச்சனைகளை பற்றி பேச மாட்டார். இந்த இன்டர்வியூவில் தான் கரூர் இஷ்யூவை பற்றி அவர் பேசியிருக்காரு. அது தனிப்பட்ட நபரோட இது ஃபால்ட் இல்லை, எல்லாரோட ஃபால்ட்டு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அவரோட கருத்தை அவர் சொல்லிக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து சீப்பாக வந்து ரசிகர்களை பற்றி பேசுகிறாரு, அது கொஞ்சம் பிடிக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரசிகர்களால் தான் இவங்க வளர்ந்தாங்க, வளர்ந்துக்கிட்டும் இருக்காங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட் ஷோ வந்து ஃபஸ்ட் டே வந்து பார்க்கறது வந்து ரொம்ப, ஏன்னா இவர் படம் வரும், ஒவ்வொரு படம் வரப்பையும் ஒரு மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம், போகாதீங்க, ரொம்ப கும்பல் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்போல்லாம் சொல்லாமல் இப்போ ஏதோ ஒரு இங்கிலீஷு நல்லா பேச தெரியும், நல்லா தான் பேசுவார், அதெல்லாம் தப்பு சொல்லலை. நல்ல ஒரு ரேசரு, நல்ல ஒரு ஃபேமிலி மேன், எல்லாமே மல்டி டேலண்ட் தான், நாங்கள் இல்லைங்கல. பட் இப்போ வந்து பேச வேண்டியதுக்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டில் எவ்வளவோ சேனல், தமிழ் சேனல்ஸ் இருக்குது. அவங்களுக்குலாம் இன்டர்வியூ கொடுக்காம போய் இங்கிலீஷ் சேனல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் வேறு மாநிலத்தோட சேனல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எப்போதுமே ஏன் தமிழ்நாட்டில் உள்ள மீடியாக்கெல்லாம் எதுவும் சரியில்லையா? இல்லை அவர் என்ன சொல்ல வராரு? பேசலாமே, எவ்வளவோ இன்டர்வியூஸ் வந்து அவரை வந்து கூப்பிட்ருப்பாங்களே, பட் ஏன் அதை புறக்கணிச்சிட்டு அங்கே போய் பேச வேண்டிய அவசியம் என்ன? இது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் எவ்வளோ எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து இது தப்பாக படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? அதனால் ரசிகர்களே, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அவர் பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்களாம் ஒரு இப்பயும் சீப்பாக தான் ரசிகர்கள் நினைக்கிறாங்க. அது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் மாறுங்க, நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பாருங்கள்.